அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையில் நம்மளுடைய Sindhika Maatirgala சேனலில் ஏகப்பட்ட வீடியோக்கள் 1 லட்சம் வியூஸுக்கு மேலேயும் போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. இது எல்லாமே அல்லாஹ்வுடைய கிருபையினால போகுது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இதுவும் இல்லாமல் நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய ஃபாலோவர்ஸ்லாம் வந்து ஒரு சில நபர்கள் வந்து மெசேஜ் அனுப்புகிறாங்க. எப்படின்னா, உங்களுடைய டீமில் நாங்களும் சேர்ந்து இந்த தாவா பணியை பண்ணணும் அப்படின்ற விருப்பப்படுறோம், அதுக்கான ப்ராசஸ் இல்லை ஃபார்மாலிட்டிஸ் ஏதாவது இருக்கா அப்படின்றத கேட்குறத பார்க்க முடியுது. அப்படிலாம் ஒன்றும் பெரிய ஃபார்மாலிட்டிஸ் இல்லைங்க. நம்மளுடைய வேலை என்னன்னா, தனிநபருக்கு தாவா செஞ்சு அது மூலியமா இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும். தூய வழியில அல்லாஹ்வுடைய குர்ஆன் படியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வழிமுறைப்படியும் இது இருக்கணும். இவ்வளோதான் நம்மளுடைய கான்செப்ட். அதுவும் இல்லாமல் இந்த வேலையை நாங்கள் என்ன ஏகப்பட்ட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி பண்ணுறோமா அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் இல்லை. எங்களுடைய ஒரு இந்த வாரத்தில் ஒரு நாளில் ஒரு 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணக்கூடிய மொத்த வேலைகள் தான் இது. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் வந்து ஏகப்பட்ட வேலையை செஞ்சு ஒரே நாளில் களைப்பறிகிறத விட நீங்கள் குறைவாக செஞ்சாலும் அதை தொடர்ச்சியாக செய்யறதை அல்லாஹ் விரும்புகிறான் அப்படின்னு சொன்ன அடிப்படையில் தான் நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இன்ஷால்லா இதில் நீங்கள் இணையணும், நீங்களும் நம்ம கூட சேர்ந்து பயணம் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த லிங்க் வந்து ஒரு குரூப்போட லிங்க். அதாவது நம்ம யூடியூப்ல பார்க்குறவங்க லிங்க் மூலியமா பார்க்கலாம். அப்படி இல்லை நீங்கள் இன்ஸ்டா அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல நம்ம பின் பண்ணியிருப்போம். ஸோ இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அந்த குரூப்புக்குள்ள நீங்களே ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிடுவீங்க. ஸோ ஆட் ஆகிட்டீங்கன்னா என்னன்னா, நம்ம நெக்ஸ்ட் எங்கே தாவா பண்ணி போகிறோம் அப்படின்ற விஷயத்தை அந்த குரூப்பில் நம்ம போடுவோம். விருப்பம் இருக்கக்கூடிய மக்கள் நீங்கள் வந்து கூட சேர்ந்து நீங்களும் கலந்துக்கலாம். ஒரு சில மக்கள் இருப்பீங்க, எங்களுக்கு இந்த லிங்க் இதெல்லாம் பண்ண தெரியாதுங்க அப்படின்னு சொல்லி யாராவது இருந்தீங்கன்னா கீழே ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் அடிச்சு உங்களுடைய தகவல்களை சொன்னீங்கன்னா உங்களை நம்ம டீமில் இருக்கக்கூடியவங்களை இணைச்சிருவாங்க. இன்ஷால்லா உங்களை அடுத்த தாவா கணத்தில் நாங்கள் சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.